ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆகச் சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம்.
எங்கடா மறந்து போய் ஆதன் சேனலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை, இது வந்து நம்ம சேனல் தான். நம்ம மாதேஷ் தொடர்ந்து வந்து பாஜக சார்பு நபர்களை எல்லாம் பேட்டி எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து பாஜகவுக்கு எதிரான சில கேள்விகளை வைப்பார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம ஸ்டைலில் ஒரு பதில் சொல்லி பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. கேள்வி அவரோடது, பதில் என்னோடது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம்.
வணக்கம் மாதேஷ், எப்படி இருக்கீங்க?
எப்படி போயிட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் எல்லாம் தமிழ்நாட்டுல?
அம்மோ
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோட அரசியல் மட்டும்தாங்க போயிட்டுருக்கு. அதை பற்றி மட்டும்தானே மக்கள் எல்லாமே பேசுகிறாங்க. அதனால தானே நீங்கள் கூட கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறீங்க. annamalai அவர்களுடைய என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை பெரும்பாலும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கண்டுக்க மாட்டாங்க. உங்களை மாதிரியான நபர்களும் நீங்கள் கூட ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அங்கே கூட்டம் வரல, annamalai நடக்கலை, அவர் வந்து 10 நிமிஷம் தான் நடக்கிறாரு, காசு செலவு பண்ணி ஆட்கள் கூட்டிகிட்டு வராங்க, கூட்டம் சேர்த்தவங்கெல்லாம் ஜெயிக்க முடியுமா, அவரை வேடிக்கை பார்க்குறதுக்கு வராங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா, இப்படின்னு மாற்றி மாற்றி நீங்களே கேட்டுட்டு இருக்கிற போது அதுலேயே தெரியலையா பாஜகவோட அரசியல் தமிழ்நாட்டில் வளர்ச்சி பாதையில் இருக்குது அப்படிங்கிறது.
ஆனா இன்னைக்கும் வந்து தவியா தவிக்கிறீங்களே கூட்டணிக்கு ஆள் இல்லாம. பிஜேபி
கூட்டணிக்கு தவியா தவிக்கிறோன்னு யார் சொன்னா? நீங்களா சொல்லிக்கிறதா? அப்பப்போ வந்து நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்கிற மாதிரி எப்படியாவது வந்து பாஜகவும் அதிமுகவும் சேரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். மறுபடியும் வந்து பாஜக வந்து கூட்டணிக்கு ஏங்குற மாதிரியும் அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி மாதிரி காட்டுறீங்க. பாஜகவோட கூட்டணி இருந்த வரைக்கும் அவரை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஆயிட்டார். அதிமுக மட்டும் இல்லை, annamalai அவர்களும் தெளிவாக சொல்கிறாரு, மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கிறவங்க யார் வேணாலும் இங்கே கூட்டணிக்கு வரலாம் அப்படிங்கிறது தான் annamalai திரும்ப திரும்ப சொல்கிறது.
தமிழ்நாடு பிஜேபியோட சேரலாம், அண்ணாமலையோட சேரலாம் அப்படின்னு யார் இப்ப வரிசை கட்டி நிக்கிறாங்க?
அண்ணாமலையோட சேர சொல்லி யார் சொன்னா? முதல்ல annamalai முதல்ல என்ன சொன்னார்? நான் இப்போ தான் சொன்னேன், மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்பவர்கள் யாரோ அவர்கள் எல்லாருமே வந்து பாஜக கூட்டணிக்கு வரலாம், அவர்களுக்கு கதவு திறந்தே இருக்கிறது, யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிறத annamalai சொல்கிறார். இந்த தேர்தல் அண்ணாமலையை மையப்படுத்தி கிடையாது. அதுக்கு வந்து 2026 தேர்தல் இருக்குது, அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போவே ஏன் வந்து அதை பற்றி பேசிட்டு? இந்த தேர்தல் மோடியை பற்றி தான். மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக போகிறாரு. அதற்கு தமிழ்நாடு என்ன பண்ண போகுது? தமிழ்நாட்டிலேருந்து அவங்க எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்க? யார் வந்து மோடி பிரதமராக ஏற்றுக்க போகிறாங்க? இவ்வளோதான் மேட்ரு.
அதிமுக இல்லாம தவிக்கிறீங்க போல தெரியுது. அதிமுகவின் வருகைக்காக இன்னமுமே அவங்க உங்களை வேண்டான்றாங்க, நீங்க வாங்க எங்க கதவெல்லாம் திறந்து வச்சிருக்கோம்னு அமித்ஷா அவர்கள் பேசுறாரு.
அப்படி கிடையாது, அப்படி
அமித்ஷா என்ன பேசினார்னு தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும் மாதேஷ்.
தேவையில்லாமல் நீங்களாக வந்து ஒரு பில்டப் கொடுத்து அமித்ஷா என்னமோ அதிமுக கூட்டணி தான் வேணும், அவங்களுக்காகத்தான் நாங்கள் கதவு திறந்து வச்சுருக்கோம் அப்படின்னு நான் சொன்னார். அப்படி சொல்லலைங்கிறத annamalai அவர்களும் வந்து தெளிவுபடுத்திட்டார்.
தலைவர் annamalai தான் பிரச்சனை உங்களுக்கு.
எங்க கட்சி
அவசரப்பட்டாரா சார் உங்க தலைவர் annamalai? இல்ல annamalai அவசரப்பட்டுட்டாரு. இப்ப அமித்ஷா மோடியும் தவிக்கிறாங்க, அவங்களை எப்படியாவது சேர்த்துக்கோங்கப்பா, அவங்களை எப்படியாவது நம்மளை பார்க்க வர சொல்லுங்கப்பா அப்படின்றாங்க போல தெரியுது.
அதாவது
நீங்களே தான் சொல்கிறீங்க பாஜக வந்து கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ நீங்களே தான் கேட்குறீங்க annamalai தான் பிரச்சனை, annamalai அவசரப்பட்டுட்டாரா அப்படின்னு கேட்குறீங்க. ஏதாவது ஒரு பக்கம் இல்லைங்க மாதேஷ். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறாருன்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சா என்ன, வைக்கலைன்னா என்ன? இப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனை சீட் இருக்குது? இப்போவும் வந்து மோடி தான் பிரதமர், நாளைக்கும் வந்து மோடி அவர்கள் தான் பிரதமர். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சீட்டு ஜெயித்தாலும் சரி, 10 சீட்டு ஜெயித்தாலும் சரி, இல்லை ஒன்றுமே ஜெயிக்கலைனாலும் சரி, 2024 தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா மே மாதம் மறுபடியும் மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்பார். இதை ஏற்றுக்கிறவங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்கிறதுல என்ன தப்பு? அதிமுக கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு யாரும் இங்கே ஒத்த காலில் நிற்கல அப்படின்னு நீங்கள் தான் வந்து ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
உங்க கட்சி தலைவர் திரு அண்ணாமலையால் தமிழ்நாடு பாஜகவுக்கு லாபமா நட்டமா சார்?
லாபம் இல்லாமலா நீங்கள் அண்ணாமலையை பற்றி பேசுகிறீங்க? எல் முருகனை பற்றி இப்படி வந்து ஒரு டிபேட் நடத்தியிருக்கீங்களா? எல் முருகனுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்களா? எல் முருகன் தமிழக பாஜக தலைவராக வந்ததுக்கப்புறமா அது வந்து தமிழக பாஜகவுக்கு லாபமா நட்டமா அப்படின்னு நீங்கள் டிபேட் நடத்தியிருக்கீங்களா? இன்றைக்கி ஏன் அண்ணாமலையை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, அண்ணாமலையால் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, அண்ணாமலையும் வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். மாதேஷே நடைப்பயணத்தில் போய் கலந்துக்கிட்டாரு, மாதேஷே annamalai கிட்ட பேட்டி எடுத்தார், மாதேஷே அண்ணாமலையை கட்டி பிடிச்சிட்டு வந்தார் அப்படிங்கிறது எல்லாமே மக்கள் பார்த்தாங்க இல்லையா? அந்த டைமில் கூட உங்களை சங்கி சங்கின்னு சொல்லி அத்தனை பேரும் திட்டினாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஊப்பி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். Don't worry.
பாத யாத்திரையினால ஒரு ஐப்பும் கிரியேட் ஆகல.
இல்ல
ஒரு ஹைப்பும் கிரியேட் ஆகிடக்கூடாது அப்படின்னு உங்களுடைய வருத்தம் எனக்கு புரியுது. ஹைப் வந்து எங்கே கிரியேட் ஆகணுமோ அங்கே கிரியேட் ஆகிட்டு இருக்கு. மக்கள் மனசில் annamalai இருக்காரு, மக்கள் மத்தியில் annamalai இருக்காரு.
துரைமுருகன் அவர்கள் பிசாசு மாதிரி பிஜேபி வளருது, அண்ணாமலையை பார்த்து தான் சொல்லிட்டாருன்றீங்க. நேற்றுக்கு டிஆர் பாலு அவர்கள் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி 10:15 ஒரு பேட்டி கொடுத்தாரு, பாத்தீங்களா? நான் வேணா உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க.
ஏன் எனக்கு பார்த்துன்னு தான் இருக்கேன்.
ஏங்க முந்தா நேற்று கட்சிக்கு வந்தவரை பத்தி எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, நான் 68 வருஷமா 65 வருஷமா அந்த அரசியல் இருக்கிறேங்க அப்படின்றாரு.
65 வருஷமாக அரசியலில் இருக்கிற கட்சியில் இருக்கிற டிஆர் பாலு அவர்கள் முந்தானேத்து வந்த உதயநிதி stalin ஐ தானே தலைவர்னு சொல்லி ஆகணும். அவருக்கு அதுதானே தலையெழுத்து. அப்போ என்ன பண்ணுவாராமா, நான் வந்து 65 வருஷமாக அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், முந்தானேத்து வந்து உன்னை பார்த்தாலாம் நான் தலைவர்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாரா? இல்லை நாளைக்கு வந்து கட்சியோட தலைவராக யார் வரப்போறா? சின்னவர் தானே. அப்போ சின்னவர்னு சொல்லாமல் என்ன சொல்லுவார்?
இல்ல சார், annamalai அவர்களுக்கு பார்லிமெண்ட் அந்த புரோட்டோகால் தெரியுமா?
கேட்குறீங்க சார்.
அங்க எப்படி ஒரு விதிமுறைகள் என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரியும், நான் எத்தனை வருஷமா பார்லிமெண்ட்ல இருக்கேன். என்ன நடந்ததுன்னே தெரியாம அவர் பாட்டுக்கு ஏதோ சமூக ரீதியா இப்ப வந்து முருகனை இழிவுபடுத்திட்டோம் தலித்து அப்படின்னு எதுக்கு இது மாதிரி சாதி, நாங்க கேட்டது நிதி, கடைசியில சாதி சாயம் பூசுறீங்களேன்றாரு.
சார் நான் கேட்கறதுக்கு
நான் இத்தனை வருஷமாக அரசியல் பண்ணுறேன், அங்கே இருக்கிற நடைமுறை வந்து அண்ணாமலைக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அங்கே இருக்கிற நடைமுறை டிஆர் பாலுக்கு தெரியுமா?
ஒரு உறுப்பினர் பேசிகிட்டு இருக்கிற போது எந்த ஒரு அமைச்சருக்கும் இணையமைச்சருக்கும் பிரதமருக்கும் வந்து எந்திரிச்சு பதில் சொல்கிறதுக்கான அனுமதி இருக்குது. அதுதான் பாராளுமன்ற நடைமுறை. இங்கே இருக்கிற சட்டமன்ற நடைமுறை. சட்டமன்றத்திலேயே அதே தான். எதிர்கட்சியில் வந்து யாராவது பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க ஒரு தவறான தகவலை சொல்கிறாங்க அப்படின்னா எந்த துறை அமைச்சர் வேணாலும் எந்திரிச்சு நின்று அதற்கு பதில் சொல்லலாம், குறுக்கிடலாம். இந்த நடைமுறையே தெரியாமல் நான் 65 வருஷம் வந்து அரசியலில் இருக்கேன், நான் இத்தனை வருஷமாக எம்பியில் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு மட்டும் வாய் கிழியுது டிஆர் பாலு அவர்களுக்கு.
ஃபிட்டுன்னு சொன்னதுக்கும் சாதி அவரை இழிவுபடுத்திட்டாரா ஒரு சமூக?
நான் அன்பிட்
அன்ஃபிட்டுன்னு சொல்கிறது இழிவுபடுத்தாமல் வேற என்ன? சாதி ரீதியாக இழிவுபடுத்திட்டாருன்னா அப்படின்னா சாதி ரீதியாக ஏற்கனவே இதற்கு முன்னாடி டிஆர் பாலு பேசியிருக்கார். ஏற்கனவே அவருடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் இன்னைக்கு டிஆர் பாலு எதை மனசில் வச்சு எல்முருகனை பார்த்து பேசியிருப்பாருன்னு நம்மளுக்கு தெரியுது. இதுவே வந்து நிர்மலா சீதாராமனோ இல்லை மற்ற பாஜக அமைச்சர்கள் யாராவது ஒருத்தரோ ஆர் ராசாவை பார்த்து நீங்கள் வந்து unfit, you are unfit to this house அப்படின்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா நீங்கள்லாம் எவ்வளோ கொந்தளிச்சிருப்பீங்க. எப்படி அப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி 100 தடவை அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு அதுக்கு ஒரு 10 டிபேட் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஆனால் எல் முருகன் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், அவர் வந்து பாராளுமன்றத்திலேயே அவமானப்படுத்தப்பட்டார், இழிவுபடுத்தப்பட்டார்னு சொன்னால் கூட இப்போ டிஆர் பாலுக்கு வக்காலத்து வாங்குறீங்க.
யாரு?
இல்ல, நான் வக்காலத்து வாங்கல டிஆர் பாலு அவர்களுக்கு.
நீங்க எப்படி எனக்கு பதில் சொல்லணும்?
இல்லைங்க, ஒரு வார்த்தைங்க, அந்த வார்த்தையை நீங்க அரசியல் ஆக்கிட்டீங்களே சார்.
ஏன்
எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் அப்படின்னு கேட்டது யாரு? உங்கள் தானே தலைவர் தானே. அப்போ அரசியல் தான் செய்வாங்க, அதுவும் தேர்தல் நேரம். அப்படி ஏன் பேசணும்? முதல்ல நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போவீங்க, ஆனால் எதிர்கட்சிகள் வந்து எந்த விதத்துலையும் அரசியல் பண்ணக்கூடாது. annamalai ஏதாவது பேசினார்னா நீங்கள்லாம் சேர்ந்து அரசியல் பண்ணுறீங்களே, அதுக்கு பேர் என்ன?
நாங்க கேட்டது நிதி சரியா அலோகேட் பண்ணலன்னு இன்னைக்கு டெல்லி சாலுவா இவர் கர்நாடக முதல்வர் டெல்லியில உட்காந்துட்டாரு.
பாருங்க,
இப்ப போராட்டம் நடந்தது. இப்ப தென் மாநிலங்களுக்கு நிதியே இவங்க சரியா ஒதுக்குறது இல்லைன்னு இப்ப பாருங்க.
டெல்லி
அடுத்து கேரளாவுல ஒரு கேஸ் போட்டிருக்காரு.
கரெக்டு கரெக்ட்.
அதாவது வட மாநிலங்களில் பாஜகவை வீழ்த்த முடியாதுன்னு இந்தி கூட்டணிக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த இந்தி கூட்டணியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவங்க தனியாக போயிட்டாங்க. பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி தனியாக போயிடுச்சு. நிதிஷ்குமார் போதுமுடா சாமி ஆளை விடுங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு அவரும் வெளியில் போயிட்டார். பத்தாவதுக்கு ராமர் கோயில் வேற திறந்தாச்சு. ஸோ நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் என்னாச்சு? காங்கிரஸ் ஒன்றே ஒன்று தான் ஜெயிச்சது. மீதி 3 மாநிலங்கள்லேயும் வந்து பாஜக தான் வெற்றி பெற்றிருக்கு, அதுவும் இமாலய வெற்றி. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற போது வட மாநிலங்களில் பாஜகவை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிறது இந்தி கூட்டணிக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்போ மிச்சம் இருக்கிறது என்ன? தென் மாநிலங்கள். தென் மாநிலங்களில் எப்படியாவது பாஜக வளரணும்னு இப்பவும் போராடிட்டு இருக்காங்க. உண்மைதான், யாரும் மறுக்க முடியாது. தென் மாநிலங்களில் பாஜக வலுவாக இல்லை, உண்மை. அப்போ தென் மாநிலங்களில் பாஜக வளர்ந்துட்டு இருக்கிற இடம் எது அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா. இந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து கட்சியை வளர்க்கறதுக்காக பாஜக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா கர்நாடகாவில் ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்காங்க. 2019 தேர்தலில் 28க்கு 28 எம்பியும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. 2024 வரப்போகிற தேர்தல்லையும் பாஜக தான் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. இதில் கூடவே குமாரசாமி கட்சியும் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ காங்கிரஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்து 6 மாசமே ஆனாலும் 6 மாசத்துல ஏகப்பட்ட கெட்ட பேர் சம்பாதிச்சிருக்காங்க. நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தான் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கு. அங்கே அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் அப்படின்னாவே அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 50,000 கோடி 60,000 கோடி நிதி வேணும். இவங்க வந்து ஒரு இலவச வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னா அவங்க மேலே பழியை போட்டு எப்படியாவது வந்து அந்த 2024 தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக சொல்கிற பொய் தான் இது. இந்த பொய்யை திமுக வந்து கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தது. இப்போ கர்நாடகா சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. கேரளாவும் சிபிஎம் அவங்களும் வந்து இண்டி கூட்டணியில் தான் இருக்காங்க, அவங்களும் சொல்லுவாங்க தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து ஒரு பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை முட்டாளாக்கி மறுபடியும் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நோக்கம். தென்னிந்திய மாநிலங்களில் பாஜகவை ஜெயிக்க விடக்கூடாது, தென்னிந்திய மாநிலங்கள் எப்பவுமே நம்மளுடைய கோட்டைன்னு நிரூபிக்கணும், அதற்காக செய்யக்கூடிய மலிவான அரசியல் தான் இந்த பிரச்சாரம்.
தமிழ்நாடு மட்டும் சொல்ல சார், இன்னைக்கு கர்நாடகா டெல்லி சலோன்னு ஒரு போராட்டத்தை எடுத்திருக்காங்க.
சார்.
ஆமாங்க, தமிழ் பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும்பாங்க. திமுகவோடு சேர்ந்தா எந்த கட்சி உருப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். திமுகவுக்கு இருக்கிற பிரிவினை எண்ணம் தான் வந்து இன்னைக்கு காங்கிரஸ்க்கு இருக்கு. தான் வந்து ஒரு தேசிய கட்சி, இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு கட்சி, இந்த நாட்டை 60 ஆண்டுகள் ஆண்ட கட்சி அப்படிங்கிறதையெல்லாம் மறந்துட்டு திமுக என்கிற ஒரு பிரிவினைவாத கட்சியோடு சேர்ந்து அவங்களுடைய கோஷத்தை இவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா காங்கிரஸ் எந்த அளவுக்கு கீழே இறங்கி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க 400ன்னு சொல்றீங்க, 400ன்னு சொல்றதோட நிறுத்தி இருக்கணும்.
அதே போல ஆமா
பரவாயில்ல, நீங்க ஜெயிச்சுட்டு போங்க. ஆனா எதிர்கட்சியா கூட காங்கிரஸ் வராது, அது பார்வையாளர் மாடத்துல தான் உட்காரணும் அப்படின்றாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்.
என்ன மாதேஷ் சின்ன பிள்ளைத்தனமாக பேசிட்டு, பாஜக கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 400 எம்பி ஜெயிச்சிட்டாங்க. மீதி இன்னும் எவ்வளோ சீட் இருக்குது? 143 சீட் இருக்குது. இந்த 143 சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாநில கட்சிகள் இவங்க தான் வந்து அதிகமாக ஜெயிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஜெயிக்கும், மேற்கு வங்கத்தில் வந்து மம்தா பானர்ஜி ஜெயிப்பாங்க, தமிழ்நாட்டில் திமுக அதிகமாக சீட்டு ஜெயிக்கும், தெலுங்கானாவில் காங்கிரஸ் இருக்காங்க, ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க சந்திரபாபு நாயுடு இவங்களுடைய கட்சிக்கு தான் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி தான் வந்து அதிகமாக ஜெயிக்கும். அவங்க ஜெயிக்கக்கூடிய ஒரே இடம் கேரளா மட்டும்தான். அப்போ இவங்கெல்லாம் ஜெயிச்சது போக மீதி இருக்கிற இடம் தானே காங்கிரஸ் ஜெயிக்க முடியும். அப்போ காங்கிரஸ் வந்து எவ்வளோ ஜெயிக்கும்? ஏன்னா பாஜக 400 வந்தால் ஜெயிச்சுட்டு போங்க, ஆனால் காங்கிரஸ் எப்படி 40 தான் ஜெயிக்கும்னு சொல்லலாம் அப்படின்னா இருக்கிறதே அவ்வளோதான், அதுவாக ஜெயிப்பாங்களானே தெரியல.
Stalin அவர்கள் ஸ்பெயின்ல இருந்து இறங்கினதுமே ஒரு வார்த்தை சொன்னாரு. மோடி அவர்கள் பேசின உரையை பாத்தீங்களா? ஆமா, பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன், அதுல ஒண்ணும் இல்லைன்ட்டு.
பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அதில் ஒன்றும் இல்லைங்கிறது மாதேஷோட கருத்து தான்.
படாதீங்க, அது தெரிஞ்சாதானே மத்தியில் எவ்வளோ பேர் வரட்டும் சார், தேர்தல் வரட்டும் சார்.
ஓ, பிஜேபி தனியா நிற்கும். தனியா நின்னா நம்ம ஜெயிக்க முடியுமா? ஏன்னா அவுட்புட் இன்னும் கிடைக்கல, கூட்டம் சேருது சார். சார், annamalai அவர்கள் annamalai அவர்களுக்கு கரிஷ்மா கூட்டம் கூடுதுன்றீங்க.
அங்கே அவுட்புட்டு தான்
ஆமா, கூட்டம் கூடுது, சரி. எல்லாரும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, ஓட்டு போட்டுருவாங்களா உங்களுக்கு?
ஏன் சேலம் மாநாட்டை பார்த்து இந்த கேள்வி கேட்கல? ஏன் விசிக மாநாட்டை பார்த்து இந்த கேள்வியை கேட்கல? ஏன் அண்ணாமலைக்கு வர கூட்டத்தை பார்த்து மட்டும் இந்த கேள்வியை கேட்குறீங்க? அப்போ அதுலேயே தெரியலையா உங்களுடைய நோக்கம்? அதிமுக மாநாடு மாதிரியோ திமுக மாநாடு மாதிரியோ காசு கொடுத்து கூட்டம் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு தன்னெழுச்சியான கூட்டம். மக்கள் வந்து அண்ணாமலையை நம்புகிறாங்க, அதற்காக அவரை பார்க்கறதுக்காக வராங்க. அவர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இதை தான் களத்தில் தெரியுது. இது வந்து உங்களுக்கும் தெரியும். ஆனாலும் உங்களால் வந்து ஒத்துக்க முடியல. மக்களை வந்து குழப்பணும், வேறொரு ஃபேக் நெரேட்டிவை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அண்ணாமலைக்கெல்லாம் கூட்டமாங்க அப்படின்னு நீங்களே உங்கள் மனசை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
தான் மேட்ரு.
நான் சங்கி இல்லை, என்னைய சங்கி ஆக்கிருவீங்க போல.
நீ ஹிந்தி இல்லையா?
நீங்கள் சங்கி இல்லைன்னு எனக்கே தெரியும் மாதேஷ். நீங்கள் வந்து ஒரு ஊப்பி. என்னன்னா வெளியில் வந்து நீங்கள் ஒத்துக்காத ஊப்பி. கலைஞர், பெரியார், stalin, திமுக, உதயநிதி stalin இவங்களையெல்லாம் பற்றி பேசுகிறம்போது பார்த்தீங்கன்னா உங்கள் மூஞ்சியில் வந்து ஒரு பல்ப் எரியும். அந்த பல்பு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் மறைக்கவே முடியாது. நீங்களும் வந்து ஒரு அப்பாவி ஜேர்னலிஸ்ட்டு.
அதாவது ஒரே ஒரு
அதனால் விடுங்க, பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான் மேட்ரு.
எல்லாமே மக்களின் கேள்விகளை தான் நான் வச்சிருக்கேன். என்னுடைய சொந்த கேள்வி எதுவுமே இல்லை, அதையும் சொல்லிடுறேன். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி.
நன்றி மாதேஷ், மீண்டும் சந்திப்போம்.